ஹை ஸ்டூடெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி பத்தாம் வகுப்பு கணிதத்தில் பயிற்சி ஆறு புள்ளி நான்கில் ஆறாவது கணக்கு தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், ஏ பி மற்றும் சி என்ற மூன்று கிராமவாசிகள் ஒரு பள்ளத்தாக்கில் ஒருவருக்கொருவர் தொலைநோக்கியில் பார்க்குமாறு உள்ளனர். அவங்களே வந்துட்டு டயக்ராமும் கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? பாருங்கள், இது ஏ, இது பி, இது சி. இந்த பள்ளத்தாக்கிலிருந்து ஓகேங்களா ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து தொலைநோக்கியில் பார்க்கலாம், அந்த மாதிரி வந்து இருக்காங்க. ஏக்கும் பிக்கும் இடைப்பட்ட கிடைமட்ட தொலைவு எட்டு கிலோமீட்டர். இந்த ஏக்கும் பிக்கும் ஓகேங்களா, ஏ இங்கே இருக்குது, பி இங்கே இருக்குன்னா இதோட கிடைமட்ட தொலைவுனா ஒன்று இப்படி எடுக்கலாம், இல்லாட்டி இப்படி எடுக்கலாம். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா எட்டு கிலோமீட்டர் சொல்லிட்டாங்க இந்த தூரம். அடுத்தது பாருங்கள், பிக்கும் சிக்கும் இடைப்பட்ட கிடைமட்ட தொலைவு பன்னெண்டு கிலோமீட்டர். இந்த பிக்கும் சிக்கும் ஓகேங்களா, ஒன்று பிக்கு நேராக இப்படி கோடு போட்டு நம்ம இங்கே எடுக்கலாம், அல்லது இப்படி எடுக்கலாம். ஓகேங்களா? சிக்கு நேராக இப்படி கோடு போட்டு இங்கே எடுக்கலாம். ஆக மொத்தம் பிக்கும் சிக்கும் இடையே உள்ள கிடைமட்ட தொலைவு வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு கிலோமீட்டர்னு சொல்லியாச்சு. அடுத்தது பாருங்கள், ஏயிலிருந்து பிக்கு உள்ள இறக்க கோணம் இருபது டிகிரி. ஏயிலிருந்து பிக்கு இறக்க கோணம்னா இந்த மாதிரி ஒரு கிடைமட்ட கோடு போட்டு தான் இறக்க இறக்க கோணம் எடுப்போம், இருபது டிகிரி. அதே மாதிரி பியிலேருந்து சிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏற்ற கோணம், இந்த கிடைமட்ட கோடு இங்கே இருக்குது. ஸோ இதோட ஏற்ற கோணம் முப்பது டிகிரி. அப்படின்னா என்ன கேட்டிருக்காங்க பாருங்கள், ஏக்கும் பிக்கும் இடையே உள்ள செங்குத்து உயரம். இந்த ஏக்கும் பிக்கும் இடைப்பட்ட செங்குத்து உயரம்னா நம்ம இங்கே ஒரு கோடு போட்டோம்னா ஏக்கும் பிக்கும் இடையே உள்ள செங்குத்து உயரம் கிடைச்சிரும். அது அடுத்தது பிக்கும் சிக்கும் இடையே உள்ள செங்குத்து உயரம். பிக்கும் சிக்கும் இடையே உள்ள செங்குத்து உயரம் அப்படின்னா பாருங்கள், பி இங்கே இருக்குது, சி இங்கே இருக்குது. இதுக்கு இடைப்பட்ட செங்குத்து உயரம்னா என்ன? இந்த பிக்கு நேராக அந்த கோடு போகுது. அப்போது இதுக்கு நேராக இங்கே ஒரு கோடு போட்டோம்னா பிக்கும் சிக்கும் இடையே செங்குத்து உயரம் வந்து நமக்கு கிடைச்சிரும். ஓகேங்களா? ஸோ இதை பார்த்து அப்படியே நம்ம வந்து முக்கோணம் வந்துட்டு இதை வச்சு வரைஞ்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது. இங்கே ஏ இருக்குது, இங்கே பி இருக்குது, இங்கே சி இருக்குன்னு வச்சுப்போம். பி ஏ. ஓகேங்களா? இப்போ என்ன சொல்லியிருக்காங்க, இந்த ஏக்கும் பிக்கும் இடையே உள்ள செங்குத்து உயரம்னா இங்கேருந்து இப்படி கோடு போடும்போது இந்த ஏலேருந்து இப்படி வந்து ஜாயின் ஆச்சுன்னா இந்த உயரம் தான் ஏக்கும் பிக்கும் இடையே உள்ள சாரி ம் பியிலேருந்து இந்த மாதிரி செங்குத்து கோடு போடும்போது இந்த ஏலேருந்து கிடைமட்ட கோடு போட்டோம்னா இதுதான் ஏக்கும் பிக்கும் இடையே உள்ள செங்குத்து உயரம். சரிங்களா? அதே மாதிரி இங்கே சி இருக்குன்னா பிக்கும் சிக்கும் இடையே உள்ள செங்குத்து உயரத்தை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அப்போது பி இங்கே இருக்குது, சி இங்கே இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதிலிருந்து செங்குத்து அந்த சியை டச் பண்ணுற மாதிரி ஒரு கோடு போட்டோம்னா இதுதான் வந்து பார்த்திங்கன்னா பிக்கும் சிக்கும் இடையே உள்ள செங்குத்து உயரம். ஓகேங்களா? கேள்வியில் என்ன கொடுத்துருக்காங்க அடுத்தது, இது வந்துட்டு இருபது டிகிரி அப்படின்ற மாதிரி கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி இது வந்து முப்பது டிகிரின்னு கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி இங்கே எட் ஏக்கும் பிக்கும் இடைப்பட்ட கிடைமட்ட தொலைவு எட்டு கிலோமீட்டர்னு சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? இப்போது ஏக்கும் பிக்கும் உள்ள கிடைமட்ட தொலைவு அவங்க இப்படி கொடுத்துருக்காங்க. நம்ம இதுக்கு நேராக இப்படி எடுத்துக்கலாமா? ஓகேங்களா? ஏன்னா இங்கே ஜாயின் பண்ணியிருக்கோம். ஸோ இதை எட்டு கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாமா? அடுத்தது பாருங்கள், பிக்கும் சிக்கும் இடையே உள்ள கிடைமட்ட தொலைவு பன்னெண்டு கிலோமீட்டர்னு கொடுத்துருக்காங்க. இதை நாம் இங்கே எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அப்புறம் கேள்வியில் என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள், டேன் இருபது டிகிரியோட மதிப்பு கொடுத்துருக்காங்க. டேன் இருபது டிகிரி ஈக்குவல் டு ஜீரோ புள்ளி மூணு ஆறு நாலு ஜீரோன்னு கொடுத்துருக்காங்க. அப்புறம் ரூட் மூணோட மதிப்பு கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம கேள்வியில் இருக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் எடுத்து எழுதிட்டோம். ஓகேங்களா? இப்போ செங்கோண முக்கோணம் நம்ம இந்த ரெண்டு முக்கோணத்தை தான் எடுக்க போகிறோம். அப்போ இந்த ரெண்டு புள்ளிகளுக்கு பிக்யூ அப்படின்னு சொல்லி பேர் கொடுத்துக்கலாம். சரிங்களா? ஃபஸ்ட்டு இந்த செங்கோண முக்கோணத்தை எடுத்துக்கலாம். செங்கோண முக்கோணம் ஏபிபியில் அப்படின்னு சொல்லி எழுதிக்கோங்க. செங்கோண முக்கோணம் ஏபிபியில் இங்கே என்ன இருக்குது? இருபது டிகிரி இருக்குது கோணம். அப்போ கோணம் பிஏபி ஈக்குவல் டு இருபது டிகிரி. இதுக்கு எப்பயும் போல் நம்ம டேன் எடுத்தோம்னா டேன் இருபது டிகிரி ஈக்குவல் டு எதிர்பக்கம் பை அடுத்துள்ள பக்கம். எதிர்பக்கம் என்ன? பிபி பை அடுத்துள்ள பக்கம் ஏபி. ஏபிக்கு நமக்கு தெரியும். ஓகேங்களா? எட்டு கிலோமீட்டர். அதே மாதிரி டேன் இருபது டிகிரியோட மதிப்பு நமக்கு கேள்வியில் கொடுத்துருக்காங்க ஜீரோ புள்ளி மூணு ஆறு நாலு ஜீரோ. ஜீரோ புள்ளி மூணு ஆறு நாலு ஜீரோ ஈக்குவல் டு பிபி தான் நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது. ஏபியோட மதிப்பு எட்டு கிலோமீட்டர்னு சொல்லிட்டு கேள்வியிலே கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இப்போ பாருங்கள், இங்கே வகுத்தில் இருக்கக்கூடிய எட்டு இந்த பக்கம் போச்சுன்னா பெருக்கல்ல மாறும். ஜீரோ புள்ளி மூணு ஆறு நாலு ஜீரோ இன்ட்டு எட்டு ஈக்குவல் டு பிபியா. எட்டால் பெருக்கு என்ன கிடைக்குது பாருங்கள், ஜீரோ இன்ட்டு எட்டு ஜீரோ, எட்டு நாலு முப்பத்தி ரெண்டுக்கு ரெண்டு, மீதி மூணு. அடுத்தது ஆறு எட்டு நாற்பத்தி எட்டு ப்ளஸ் மூணு ஐம்பத்தி ஒன்றுக்கு ஒன்று, மீதி அஞ்சு. மூவ மூவெட்டு இருபத்தி நாலு, இருபத்தி ஒன்பதுக்கு ஒன்பது, மீதி ரெண்டு. இங்கே ஜீரோ இருக்கிற அப்படியே போட்டுக்கலாம். நாலு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சோம்னா ரெண்டு புள்ளி ஒன்பது ஒன்று ரெண்டு ஜீரோ. ஓகேங்களா? அப்போது பிபி ஈக்குவல் டு ரெண்டு புள்ளி ரெண்டு ஸ்தானம் மட்டும் நம்ம எடுத்துக்கலாமா? ஒன்பது ஒன்று மீட்டர். பிபிங்கிறது என்னது பாருங்கள், ஏக்கும் பிக்கும் இடையே உள்ள செங்குத்து தொலைவு எடுத்து எழுதிக்கோங்க. ஏக்கும் பிக்கும் இடையே உள்ள செங்குத்து தொலைவு ஈக்குவல் டு ரெண்டு புள்ளி ஒன்பது ஒன்று மீட்டர் இல்லை, சாரி, நமக்கு கேள்வியில் எல்லாமே கிலோமீட்டரில் தான் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ கிலோமீட்டர் வேல்யூ தான் இங்கேயும் அப்ளை பண்ணியிருக்கோம். அப்போ இதுவும் கிலோமீட்டர் அப்படின்னு தான் வரும். சரிங்களா? ரெண்டு புள்ளி ஒன்பது ஒன்று கிலோமீட்டர்னு சொல்லிட்டு எழுதிக்கோங்க. நீங்கள் தாராளமாக அழகாக எழுதிக்கோங்க. சரிங்களா? இப்போ அடுத்த செங்கோண முக்கோணம் இதை எடுத்துக்கலாமா?
இது பாருங்கள், செங்கோண முக்கோணம் பிக்யூசியில் பிக்யூசியில் கோணம் என்ன வருது? C B Q C B Q equal to முப்பது டிகிரி. எப்பயும் போல் டேன் எடுத்தோம்னா டேன் முப்பது டிகிரி ஈக்குவல் டு இதுக்கு எதிர்பக்கம் சிக்யூ, அடுத்துள்ள பக்கம் பிக்யூ. டேன் முப்பது டிகிரி மதிப்பு ஒன்று பை ரூட் மூணு ஈக்குவல் டு சிக்யூ அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கிறது கண்டுபிடிக்க வேண்டியது. பிக்யூங்கிறது பன்னெண்டு. அப்போ சிக்யூ பை பன்னெண்டு கிலோமீட்டர். ஓகேங்களா? இங்கே வகுத்தில் இருக்க பன்னெண்டு இந்த பக்கம் போச்சுன்னா பெருக்கல்ல மாறுமா? அப்போது பன்னெண்டு பை ரூட் மூணு ஈக்குவல் டு சிக்யூன்னு வரும். ஓகேங்களா? அப்போ சிக்யூ ஈக்குவல் டு பன்னெண்டு பை ரூட் மூணுன்னு சொல்லி எழுதலாமா? ரூட் மூணோட மதிப்பு கேள்வியில் கொடுத்துருக்காங்க ஒன்று புள்ளி ஏழு மூணு ரெண்டு. கேள்வியில் கொடுத்தாங்கன்னா அதை அப்ளை பண்ணி ஆகணும். ஓகேங்களா? இப்போ மேலேயும் கீழே இங்கே மூணு ஸ்தானம் தள்ளி புள்ளி இருக்கிறதால நம்ம ஆயிரத்தால் பெருக்கி ஆயிரத்தால் வகுக்கலாம். அதோட மதிப்பு மாறாமல் இருக்குமா? அப்போ என்ன வரும்? பன்னெண்டாயிரம் பை ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ரெண்டுன்னு சொல்லி வருமா? ஓகேங்களா? இதை ஓரளவுக்கு நாலாக வாய்ப்பாட்டில் அடித்து பார்க்கலாமா? முன்னாங் பன்னெண்டு, அப்போ மூணாயிரம் வரும். இது நன்னாங் பதினாறு, மீதி ஒன்று, மூ முன்னாங் பன்னெண்டு, மீதி ஒன்று, முன்னாங் பன்னெண்டு. அப்போ இதை சுருக்கணுன்னா மூணாயிரம் பை நானூற்றி முப்பத்தி மூணுன்னு சொல்லி வருமா? ஸோ இதுக்கு மேலே இதை சுருக்க முடியாது. இதுக்கு மேலே நீங்கள் வந்துட்டு வகுத்தல்ல போட்டுக்கோங்க. மூணாயிரம் பை நானூற்றி முப்பத்தி மூணு வகுத்தல்ல போடலாமா? பாருங்கள், மூணாயிரத்தை நானூற்றி முப்பத்தி மூணால் வகுத்தோம் அப்படின்னா என்ன கிடைக்கும்னு ஃபஸ்ட்டு முந்நூறில் நானூ நானூற்றி முப்பத்தி மூணு அடங்குது. அப்போ மொத்தமாகவே மூணாயிரம்னு சொல்லி எடுத்துக்கிட்டோன்னா இதில் எத்தனை நானூறு இருக்க வாய்ப்பு இருக்குது? நாலாறு இருபத்தி நாலு வருமா? அப்போ ஐயாறுனா முப்பது, நானூறு தாண்டி போகிறதால மூவாயிரத்தை தாண்டி போயிடும். அப்போது ஆறா ஆறோலேயே பார்க்கலாம். ஆறு இன்ட்டு நானூற்றி முப்பத்தி மூணு போட்டு பார்ப்போமா? பாருங்கள், ஆறு மூணு பதினெட்டு, ஆறு மூணு பதினெட்டு, நாலாறு இருபத்தி நாலு, எட்டு ஒன்பது அஞ்சு ரெண்டு, ரெண்டாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தெட்டு வந்துருச்சு. அப்போ ஆறு தான் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டு. கழிச்சோம்னா பாருங்கள், இங்கே இல்லாதெல்லாம் கடன் வாங்கினா இங்கே பத்தாகும், இங்கே ஒன்பது ஒன்பதாகும், இங்கே ரெண்டாகுமா? பத்துலேருந்து எட்டு போச்சுன்னா ரெண்டு, ஒன்பதுலேருந்து ஒன்பது போச்சுன்னா ஜீரோ, ஒன்பதுலேருந்து அஞ்சு போச்சுன்னா நாலு, ரெண்டுலேருந்து ரெண்டு போச்சுன்னா ஜீரோ. ஓகேங்களா? இப்போ பாருங்கள், புள்ளி வச்சு நம்ம ஒரு ஜீரோ சேர்க்கலாமா? நாலாயிரத்தி இருபது அப்படின்னு. பாருங்கள், நானூற்றி முப்பத்தி மூணில் இந்த நாலாயிரத்தி இருபதில் எத்தனை இருக்கும் அப்படிங்கிறது தான். இப்போ பத்து டைம் போட்டுனா நாலாயிரத்தி முந்நூறுரூவா போயிடுமா இதில்? அப்போ ஒன்பது டைம் போட்டு பார்க்கலாமா? அப்போது ஒன்பது இன்ட்டு நானூற்றி முப்பத்தி மூணு, ஒன்பது இருபத்தி ஏழு, மூ ஒன்பது இருபத்தி ஏழு, நாலு ஒன்பது முப்பத்தி ஆறு. பாருங்கள், கூட்டினா என்ன கிடைக்குதுன்னு ஏழு, ஏழு ப்ளஸ் ரெண்டு ஒன்பது, ரெண்டு ப்ளஸ் ஆறு எட்டு மூணு, மூவாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு. ஒன்பது டைம் மூவாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு. கழிங்க, பத்தில் ஏழு போச்சுன்னா மூணு, இங்கே ஒன்று இருக்குமா? அப்போ இங்கே கடன் வாங்கினா இங்கே ஒன்பதாம் வரும், இங்கே பதினொன்றாம் வரும். பதினொன்று ஒன்பது போச்சுன்னா ரெண்டு, ஒன்பதில் எட்டு போச்சுன்னா ஒன்று, நூற்றி இருபத்தி மூணு கிடைக்குதா? அப்போது ஜீரோ போட்டோம் அப்படின்னா என்ன கிடைக்கும் பாருங்கள். ஆயிரத்தி இரநூறுல எத்தனை நானூற்றி முப்பத்தி மூணு இருக்க வாய்ப்பு இருக்குது? ஆயிரத்தி இரநூறு நானூறுனா மூணு டைம் வருமா? ஆனால் இங்கே நானூற்றி முப்பத்தி மூணு இருக்குது. அப்போ நம்ம ரெண்டு டைம் போட்டு பார்க்கலாமா? ரெண்டு டைம்னா எட்நூற்றி அறுபத்தி ஆறு வருமா? எட்நூற்றி அறுபத்தி ஆறு. அப்போது இங்கே ஜீரோவில் ஆறு போகாது, கடன் வாங்கினா இங்கே பத்தாகும், இங்கே ரெண்டாகும். பத்தில் ஆறு போச்சுன்னா நாலு, இங்கே ரெண்டில் ஆறு போகாது, இங்கே கடன் வாங்கினா இங்கே பன்னெண்டாகும், இங்கே ஒன்றாகும். பன்னெண்டில் ஆறு போச்சுன்னா ஆறு, இங்கே ஒன்றில் எட்டு போகாது, ஸோ இங்கே கடன் வாங்கினா இங்கே ஒன்றாகும், இங்கே ஜீரோ ஆகும். பதினொன்றில் எட்டு போச்சுன்னா மூணு, முந்நூற்றி அறுபத்தி நாலு நானூற்றி முப்பத்தி மூணோட சின்ன நம்பர் தான். ஓகேங்களா? நமக்கு ரெண்டு ஸ்தானம் போதும், இதோட நிறுத்திக்கலாம். ஆறு புள்ளி ஒன்பது இரண்டு. ஓகேங்களா? ஒன்பது புள்ளி ஆறு ரெண்டு சிக்யூ ஈக்குவல் டு. இதுக்கு அடுத்தது ஒரே ஒரு ஸ்தானம் மட்டும் போட்டு பார்க்கலாம். அது வந்துட்டு அஞ்சுக்கு மேலே போச்சு அப்படின்னா நம்ம ரெண்டுன்னு சொல்லி எழுதிக்கலாம். சாரி, அஞ்சுக்கு மேலே போச்சுன்னா ஒன்பது மூணுன்னு சொல்லி மாற்றிக்கணும். அஞ்சு கீழே இருந்தால் ரெண்டுன்னு நிறுத்திக்கலாம். ஓகேங்களா? இப்போ ஜீரோ வச்சுன்னா மூவாயிரத்தி அறநூற்றி நாற்பதா? இதில் எத்தனை நானூற்றி முப்பத்தி மூணு இருக்குது அப்படிங்கிறது தான். ஓகேங்களா? பாருங்கள், இங்கே நம்ம மூவாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு நமக்கு எங்கே கிடச்சிருக்கு? ஒன்பது டைம் போகும்போது. அப்போ ஒன்பது டைம்னா மூவாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு கிடைக்குதுன்னா மூணாயிரத்தி அறநூற்றி நாற்பதுன்றது எட்டு டைம் போட்டு பார்க்கலாமா? நானூற்றி முப்பத்தி மூணு. அப்போது எட்டு இன்ட்டு நானூற்றி முப்பத்தி மூணு போடுங்க. மூவெட்டு இருபத்தி நாலு, மூவெட்டு இருபத்தி நாலு, நாலு எட்டு முப்பத்தி ரெண்டு, நாலு ஆறு நாலு மூணு, மூணாயிரத்தி நானூற்றி அறுபத்தி நாலு. ஓகேங்களா? மூணாயிரத்தி நானூற்றி அறுபத்தி நாலு எட்டு முறை வருது. ஓகேங்களா? எட்டு முறை மூவாயிரத்தி அறநூற்றி நாப் அறுபத்தி நான்கு வருது. கழிச்சோன்னா பாருங்கள், பத்தில் நாலு போச்சுன்னா ஆறு, இங்கே மூணாக மாதிரி இருக்குமா? மூணில் ஆறு போகாது. ஸோ இங்கே வந்து கடன் வாங்கினா பதிமூணுலேருந்து ஆறு போச்சுன்னா ஏழு, அஞ்சுலேருந்து நாலு போச்சுன்னா ஒன்று. ஓகேங்களா? ஸோ இதோட நிறுத்திக்கலாம் நம்ம. இப்போ ஒன்பது புள்ளி சாரி ஆறு புள்ளி ஒன்பது ரெண்டு எட்டுன்னு வந்ததால் ஆறு புள்ளி ஒன்பது மூணுன்னு சொல்லி நம்ம இதை மாற்றிக்கலாம். ஓகேங்களா? ரெண்டு ஸ்தானம் மட்டும் எடுத்துக்கலாம். இப்போ சிக்யூ அப்படிங்கிறது என்னது? பிக்கும் சிக்கும் இடைப்பட்ட செங்குத்து தொலைவு. ஓகேங்களா? இதே மாதிரி இங்கே வந்து எடுத்து எழுதிக்கோங்க. ம் பிக்கும் சிக்கும் இடைப்பட்ட செங்குத்து தொலைவு ஈக்குவல் டு ஒன்பது புள்ளி ஆறு மூணு. எல்லாமே கிலோமீட்டரில் தான் கணக்கில் கொடுத்துருக்காங்க. ஸோ நாம் இங்கே கிலோமீட்டர்னு சொல்லி எழுதிக்கலாம். சரிங்களா? இந்த அளவீடுக்கு அரை மார்க் குறைப்பாங்க. அதனால் எப்பயுமே கடைசியாக அடுத்த ஆன்சர் எழுதும்போது இந்த கிலோமீட்டர் அப்படிங்கிறத கவனமாக எழுதிக்கோங்க. சரிங்களா? இவ்வளோ தான். இதோட இந்த சம் முடியுது. ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க, சொல்கிறேன். Thank you.